இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற கழகத் தலைவர் தளபதி அவர்களுக்கும், துணை பொதுச் செயலாளர்கள் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுக்கும், அந்தியூர் செல்வராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர செயலாளர்கள், மாநகர செயலாளர், பகுதி செயலாளர்கள், ஊர்கலையினுடைய நிர்வாகிகள், பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகள், வார்டு கழகத்துடைய நிர்வாகிகள், துணை அமைப்புகளுடைய நிர்வாகிகள், கழக சோழர்கள், சகோதரிகள், இந்த நிகழ்ச்சியிலே இங்கே வந்து கலந்து கொண்டு பொற்கிளி பெற இருக்கின்ற முன்னோடிகள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் போல தெரிவித்துக் கொள்கிறேன். நலசம் அவர்கள் சொன்னதைப் போல ஈரோடு மாவட்டத்திற்கு தேர்தல் பணியை துவக்குகிற அருமையான வாய்ப்பை தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் அல்லாமல் தமிழகம் மீட்போம் என்று அறிவித்த 2 நாட்களுக்குள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய 2 மாவட்டத்திலும் சேர்ந்து மொத்தமாக 345 இடங்களில், இந்த இடத்தையும் சேர்த்து 346 இடங்கள் நிர்வாகிகள் எடுத்துக்கொண்ட அக்கறை உண்மையிலேயே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. நான் இந்த நிகழ்ச்சியில சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. எப்படி இதை செய்ய போகிறார்கள், இதுவரை செய்து பழக்கமில்லையே என்று நாங்கள் கருதினோம். ஆனால் எல்லா இடங்களிலேயும் மிகுந்த அக்கறையோடும் ஆர்வத்தோடும் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே தளபதி அவர்கள் முன்னாலே அவர்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லுவது எங்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை இதற்கு முன்னாலே நிச்சயமாக எங்களுடைய பகுதியிலே மேற்கு மாவட்ட மண்டலத்திலே நாங்கள் கொஞ்சம் ஏமாந்து விட்டுவிட்டோம் என்பது உண்மை. ஆனால் இந்த தேர்தலில் மற்ற மண்டலங்களை விட மேற்கு மண்டலம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வெளியிலே வருகிற செய்திகள், பல ஊடகங்களிலே கருத்து கணிப்பு, காவல்துறையிலே கருத்து கணிப்பு, இதுவெல்லாம் அடுத்த முதல்வராக தளபதி அவர்கள்தான் தமிழகத்திலே வருவார் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உத்தரவாதமான ஒன்று. போகிற இடங்களிலே மக்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். ஆனாலும் கூட நாங்கள் அதையெல்லாம் மறந்துவிட்டு தேர்தல் பணி என்பது கடுமையாகவே நமக்கு இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு நாங்கள் செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே தலைவர் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக 5 இடங்களிலே புதிதாக கட்சியிலே சேருகிற நண்பர்கள் சகோதரிகள் இந்த நிகழ்ச்சியிலே இணைகிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் பல்வேறு வாய்ப்புகளை எங்களுடைய மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள். மாநாடு மிக அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்தீர்கள். எங்களுடைய சக்தியை முழுவதும் பயன்படுத்தி எங்களுடைய அத்துணை நிர்வாகிகளும் அதை சிறப்பாக செய்து கொடுத்தார்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல அண்ணா பெரியாருடைய சிலையை மாற்றி அமைப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தீர்கள், அந்த நிகழ்ச்சிக்கு வந்தீர்கள். அதே போல முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலையை நம்முடைய சொந்த இடத்திலே அமைப்பதற்கு முதலிலே வாய்ப்பு கொடுத்தீர்கள். அதற்கு பின்னாலே பொது இடத்திலே அரசாங்கம் அதை தடுக்க முயற்சி எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி நீதிமன்றத்திற்கு சென்று அந்த உத்தரவை நீங்கள் பெற்றுக் கொடுத்தீர்கள். அப்பொழுது கூட மிக பெருந்தன்மையோடு நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த வழக்கறிஞர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் அந்த அம்மையாருடைய சிலையை வைக்க வேண்டாம் என்று நீங்கள் கேட்க வேண்டாம், கலைஞருடைய சிலையை வைப்பதற்கு அத்துணை உரிமைகளையும் எங்களுக்கு இருக்கிறது, எனவே அனுமதியை தர வேண்டும் என்று கேளுங்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். உடனடியாக நீதிமன்றத்திலே சரியான ஒரு எண்ணம் ஏற்பட்டதை தெரிந்து கொண்ட இந்த அரசு தலைவருடைய சிலையை வைப்பதற்கு நமக்கு அனுமதியை கொடுத்தார்கள். அதை வந்து திறந்து எங்களுக்கு பெருமை சேர்த்தீர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேற்கு மண்டலத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்த காலத்திலே இருந்து மிக அருமையான திட்டங்களை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். ஒரு சமுதாயத்தை பேக்வேர்டாக மாற்றி கொடுத்தார்கள், விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுத்தார்கள், உழவர் சந்தையை ஆரம்பித்து கொடுத்தார்கள். இருந்தாலும் மேற்கு மண்டலத்திலே கொஞ்சம் தொய்வு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த தொய்வு தலைகீழாக மாற்றப்பட்டு திமுகவுடைய பக்கம் அத்தனை பேரும் நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது என்பதை நாடாளுமன்ற தேர்தல் நிரூபித்து காட்டியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதைவிட பெரிய வெற்றியை வருகிற தேர்தலில் நிச்சயமாக எங்களுடைய மண்டலம் பெற்றுத்தரும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அருந்ததிய பெருமக்களுக்கு 3% இட உள்ஒதுக்கீட்டை நம்முடைய கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். அன்றைக்கு தளபதி அவர்கள் அதற்கு எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த 3% இடஒதுக்கீடு என்பது அந்த மக்களிடத்திலே நாம் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
அது அவர்களுக்கான 3% இடஒதுக்கீடு மட்டுமல்ல, இந்த 3% அவருடைய தலைமுறையை மாற்றுகிறது என்பதுதான் இருக்கிற யதார்த்தமான உண்மை. எனவே அந்த வகையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் இந்த மக்கள் நம்பி இருக்கிறார்கள், தளபதி அவர்களைத்தான் அவர்கள் நம்பி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு பாடுபடுவோம், தேர்தலுக்காக பணியாற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே தலைவர் அவர்களுக்கு உத்தரவாதமாக தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு முதல் கூட்டமாக கொடுத்திருக்கிறீர்கள். எனவே மாபெரும் வெற்றியை நாம் இந்த மாநிலத்திலே பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இவ்வளவு அருமையான வாய்ப்பை கொடுத்தமைக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வ.